Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான காலை வேளையிலே மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்து நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டு வருகிறார். இந்த நாளிலும் கூட ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்து மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம், நீதிமொழிகள் மூன்று பத்து. அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளின் திராட்சரசம் புரண்டோடும், உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்று சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழி எழுதினான அருமையான, ஆஹ், சாலமோன் ராஜா தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் கொடுத்த ஞானத்திலே அநேக காரியங்களை வெளிப்படுத்தும் பொழுது மிக முக்கியமான ஒரு காரியங்கள் அந்த நாட்களிலே சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் என்ன காரியம்? உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். தேவனுடைய பிள்ளைகளுடைய களஞ்சியங்கள், களஞ்சியங்கள்னா சேமித்து வைக்கும் இடம், அவர்கள் சேர்த்து வைக்கும் இடம். சோதரன், இன்னைக்கு நம்ம நிறைய இடத்துல சேர்த்து வைக்கிறோம். சேர்த்து வைக்கிற இடம் என்னென்ன களஞ்சியங்கள்? ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு களஞ்சியங்கள் இருக்கும். இந்த களஞ்சியங்களை பூரணமாய் என்ன செய்யுமா? நிரம்பும் என்று சொல்லி ஒரு ஆசீர்வாதத்தை அந்த நாட்களிலே அங் அந்த அன்றைக்கு இருந்த ஜனங்களுக்கு சொல்லப்பட்டது. ஸோ எப்பொழுது நிரம்பும் அதையும் சொல்லியிருக்கு. களஞ்சியங்கள் நிரம்ப தான் எல்லாருக்கும் ஆசை. சோதரம் இருக்கிறது பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும், பெருக்கம் உண்டாக வேண்டும். ஒரு ஆசீர்வாதம் என்பது பெருக்கம். நீங்க கொஞ்சம் விதைச்சா நிறைய அறுவடை உண்டாகும். சோதரம் நிறைய விதைச்சா இன்னும் நிறைய அறுவடை உண்டாகும். அப்போ ஒரு க ஒரு பெருக்கத்தை நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். சோதரம் அந்த நாட்கள மக்கள் அப்படித்தான். சாலமோன் ராஜ் சொல்லும்போது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்று சொல்லி ஒரு ஆசீர்வாதத்தை சொல்றார். யாருக்கு எப்ப நிரம்பும் என்பதை அப்பொழுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எப்பொழுதுன்னு பார்க்கணும். அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். எல்லாருடைய இப்போ இந்த நாட்களிலும் கூட எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்தா நல்லதுதான். காலையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதம் நம்ம கடந்து வரும்போது ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை சொல்லி அது நான் ஜெபம் பண்ணும்போது எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆனால் களஞ்சியங்கள் நிரம்ப வேண்டும். சோதரன், நீ வைத்திருக்கிற அந்த களஞ்சியங்கள் என்று சொல்லும்போது நீ வைத்திருக்கிற பாருங்க என்னென்ன சொல்லலாம். அன்னைக்கு ஒவ்வொரு நெற்களஞ்சியம், கோதுமை களஞ்சியம், அது மாதிரி தானிய களஞ்சியம், திராட்சரசம், மற்ற எல்லா காரியங்களும் ஒரு மனுஷனுக்கு என்னென்ன தேவை உண்டோ அதெல்லாம் பூரணமான ஒரு நிரப்புதல் உண்டாகுமா. அது எப்பொழுது? அப்பொழுதுன்னு சொல்லி சொல்றோம். அப்பொழுது ஒரு களஞ்சியங்கள் பூரணமான எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மேல சொல்ல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. உன்னுடைய பொருட்களாலும் உன் எல்லா வினை உன் விளைவின் பாருங்க, உன் எல்லா விளைவுகளையும் முதல் பலனால் உனக்கு வருக்கு வந்திருக்கிற வருமானத்தின் முதல் பலனை கர்த்தரை பாருங்க, முதல் பலனா பலனினால் கர்த்தரை கனம் பண்ணும்போது உன் பொருளாலும் எல்லா விளை விளைவின் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணும் போது ஒரு களஞ்சியங்கள். அப்போ ஆண்டவரை கனம் பண்ணுகிறதான ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவனுடைய கையின் பிரயாசங்களிலே அவனுடைய களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்று சொல்ல. எல்லாத்துக்குமே ஒரு கண்டிஷன் இருக்கு சோதரம். இந்த காரியத்தை செய்தால் இந்த காரியம் நடக்கும், இந்த வேலை செஞ்சா இந்த ஆசிரம், இந்த வேலை செஞ்சா இந்த சம்பளம். அதே போல இந்த காரியத்தை நீ பண்ண அந்த காரியம் நடக்கும். அப்ப இங்க எதுக்கு எப்பொழுது இந்த களஞ்சியங்கள் பூர்ணமா, எல்லாம் களஞ்சியம் பூர்ணமா நிரம்பணும். இந்த நாட்கள்ல கூட நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் நிரம்பணும், ஆசீர்வாதம் உண்டானா நல்லதுதான், கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. எல்லா ஆசீர்வாதம் உண்டாகணும். இன்னைக்கு கஷ்டத்துல நமக்கு தான் தெரியும் என்ன கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்துல டெவலப் இல்லாம அநேக மக்கள் கவலைப்படுறாங்க. நான் இவ்வளவு வேலை செய்யறேன், ஒரு டெவலப்பே இல்லை, ஒரு ஒரு திருப்தி இல்லாத ஒரு வேலை, திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை, எதுவுமே திருப்தி கிடையாது. ஏனென்றால் எதுவுமே பூரணமான ஒரு நிரப்புதல் இல்லை, பூரணமான அனுபவம் கிடையாது என்று சொல்லி நம்ம சொல்லி கொண்டு இருக்கிறோம். வேலை செய்கிறோம், விடிய விடிய வேலை செய்கிறோம், அந்த வருமானம் கிடையாது. விடிய விடிய அங்கே விவசாயம் பண்றோம், அதுலேயும் அறுவடை கிடையாது. இப்படி பல விதங்களிலே நாம் என்ன செய்கிறோம், கஷ்டப்பட்டுட்டு இருப்பதனால உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் என்று சொல்லும் போது நல்ல ஆசிரமமாக தான் இருக்கு. ஆனா அதுக்கு என்ன காரணம் என்று மேல சொல்லும்போது கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். சோதரம், கர்த்தரை கனம் பண்ணும்போது எப்படி கர்த்தரை கனம் பண்றது? ஆண்டவருக்கு நான் நம்ம கொடுத்துதான் அவர் தேவை தேவை சந்திக்கப்படணுமா? நம்ம கொடுத்துதான் அவர் ஆசீர்வாதம் பண்ண, அப்படி அல்ல சோதர. ஆண்டவரை முதற் பலனினால், முதற் பலன்னா முதல்ல வர்றது யாருக்கு சொந்தம்? நம்ம எல்லாம் நினச்சிக்க முத முதல்ல அதோ ஐயோ முதல்ல ஃபர்ஸ்ட்டு தெளிச்சு அந்த காலத்துல ஃபர்ஸ்ட்ல கோயிலுக்கு, ஃபர்ஸ்ட்ல கடவுளுக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களை குறித்த பொறுத்த மட்டும் முதற் பலனெல்லாம் கர்த்தருக்குரியது என்று சொல்லி அது எகிப்தில் அடிமையா இருக்கும்போதே சொல்லிட்டார். ஏனென்றால் அவர் சொன்னார், எகிப்துல கடைசி ஒரு நான் ஒரு ஒரு சங்காரத்தை பண்ணார். கடைசியில ஒரு வாதை அனுப்பினார் எகிப்து மக்கள் மத்தியில. இந்த பார்வோன் ஜனங்களை விடமாட்டேன் விடமாட்டேன்னு சொல்லி பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு அதிசயமாய் வாதைகளை அனுப்பி கொண்டே இருக்கிறாங்க. அந்த வாதையில கடைசி வாதை தலைப்பிள்ளை சங்காரம். தலைப்பிள்ளை சங்காரம்னா எகிப்து நாட்டில் இருக்கிற எல்லா பெரிய அரசன் முதல் ஆண்டி வரையிலும் மிருக ஜீவன்கள் எல்லா தலைப்பிள்ளை செத்துரும். அப்படி சாகடிக்கிற ஒரு சங்கார தூதன் வந்தான். அந்த சங்கார தூதன் வந்து சாகடித்த பின்புதான் எகிப்தில் ராஜா நீங்க புறப்பட்டு போங்கப்பான்னு விட்டாங்க. அதுவரையில அவனை விடவில்லை. அப்படி இருந்ததுனால தலைப்பிள்ளை இருந்ததுனால கர்த்தர் திரும்ப இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லும்போது இந்த தலைப்பிள்ளை அங்க மரித்ததுனால இஸ்ரவேலோட தலைப்பிள்ளை யாரும் மரிக்கல எகிப்துள்ள மக்கள். அப்போ அந்த தலைப்பிள்ளை எனக்கு சொந்தம்.
முதல் எனக்கு சொந்தம். ஆடு மாடு பிள்ளைகள் யார் இருந்தாலும் முதல் வந்து கர்த்தருக்கு கொடுத்துடணும். கர்த்தருடைய ஊழியத்திற்கு அது போயிடும், கர்த்தருடைய வேலைக்காக போயிடும். பலி செலுத்துறது இல்லை, கர்த்தருடைய வேலைக்காக அது போயிடும். ஒருவேளை ஆடு மாடா இருந்தால் அது கர்த்தருக்கு பலி செலுத்தப்படும். மனுஷனா இருந்தா கர்த்தருடைய ஊழியத்துக்கு அது புறப்பட்டு போயிடும். இப்படித்தான் சொன்ன. அதனால தான் முதற் பலன் என்பது கர்த்தருக்கு சொந்தம். எப்போதெல்லாம் முதல் பலன் நீ கர்த்தருக்கு கொடுக்கிறியோ அப்பொழுது ஒரு களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். இன்னைக்கு நம்ம ஆண்டவர் பத்தி கண்டுக்கிறதே இல்லை, அந்த ஊழியங்களை பத்தியும் கண்டுக்கிறதே இல்லை. இப்ப அதனால நம்ம என்ன செய்யறோம்? ஓடி ஓடி வேலை செய்யறோம். எல்லாம் ஓட்டப்பையில போடுறது போல தான். ஓட்டப்பையில போடுறது நிறைய வருது, ஆனா எல்லாம் பறந்து போயிடுது. ஸோ உனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதங்கள் வரணும், உனக்கு களஞ்சியங்கள் பூரணமாய் இன்னைக்கு நிரம்பணும்னா கர்த்தரை கனம் பண்ணு. எப்படி கனம் பண்ணு? விளைச்சல்னால, பொருளால கர்த்தரை கனம் பண்ணு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு இது வந்துச்சுன்னா உடனே ஆண்டவரை கனம் பண்ணு. ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியது கொடு. முதல்ல உள்ளது கர்த்தருக்கு சொந்தம். தலைப்பிள்ளை கர்த்தருக்கு சொந்தம். முதல்ல வர வருமானம் கர்த்தருக்கு சொந்தம். முதற் கனி கர்த்தருக்கு சொந்தம். இப்படி அவரை நீ கனம் பண்ணினா உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும்னு சொல்லி அந்த சாலமோன் ராஜா சொல்றாரு. இந்த நாட்கள் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நான் எப்படி செய்து கொண்டிருக்கிறோம், என்றைக்காவது அப்படி யோசனை பண்ணியிருக்கிறோமா? முதல்ல உள்ளது கர்த்தருக்கு சொந்தம். ஒரு முதல் பிள்ளையே கர்த்தருக்கு தான் சொந்தம். யாரெல்லாம் கர்த்தரை நம்பி அவரை விசுவாசித்து அவருடைய பிள்ளையா மாறி இருக்கீங்களோ அவர்களெல்லாம் ரட்சிக்கப்பட்டு இஸ்ரவேலா இருக்கிற அவங்களுடைய முதல் பிள்ளை, முதல் வருமானம், முதல் கனி, முதல் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆண்டவருக்கு சொந்தம் என்று அப்படி நீ கொடுக்கும்போது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும். உன் ஆலையில் திராட்சரசம் உனக்கு ஒரு குறை இருக்காது. ஏன் தெரியுமா? நீ தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடினால். இந்த நாட்களிலே யாரை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார்? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். அந்த வார்த்தை ஒரு நாளும் மாறாது. தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு பங்குள்ளவர்களை தான் ஆசீர்வதிக்க முடியும். ஆசீர்வாதம் இருக்குது, அதை பெற்றுக்கொள்றதுக்கு நமக்கு தகுதி வேணும் அல்லவா? என்ன தகுதி? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது அல்லாமல் வேற என்ன தகுதி அவர் எதிர்பார்க்கிறார்? அப்போ இந்த நாட்கள் இந்த வசனத்தை வாசிக்கிற எப்பொழுது அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாக நிரம்பும். உன்னுடைய கர்த்தரை நீ கனம் பண்ணினால் அவர் உன்னை கனம் பண்ணார் ஆரம்பித்தால் உன் களஞ்சியங்கள் எல்லாம் பூரணமா, எல்லாம் எல்லாம் ஃபுல் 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 ஃபுல். சம்பளம் உனக்கு ஃபுல்லாக கிடைக்கும், ஆசீர்வாதம் ஃபுல்லாக கிடைக்கும், உனக்கு வர வேண்டிய எல்லாம் ஃபுல்லாக வந்துடும். ஏன் தெரியுமா? கர்த்தர் நீ கனம் பண்ணின இந்த காலை வேளையிலே ஒரு முடிவுக்கு வாருங்கள். கர்த்தர் உங்கள் களஞ்சியங்கள் நிரப்ப விரும்புகிறார். தடைகள் மாறும்படி நீ உன்னுடைய முதற் பலனினாலே கர்த்தரை கனம் பண்ண இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் பெரிய காரியங்களை உன் வாழ்க்கையில உன் குடும்பத்திலே செய்வார். உன்னுடைய குறையெல்லாம் நிறைவாக்குவார். எல்லாம் குறை, அதெல்லாம் பாதியிலே நிற்குது, எல்லாம் பாதியிலே நிற்குது. இன்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயா? அது பூரணமாய் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இந்த காலை வேளையிலே ஒப்பு கொடுத்தால் அது நடக்கும். அருமையானவர்களே, தேவ வார்த்தை ஒரு நாளும் மாறி போகாது. ஒப்பு கொடுங்க, உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, அல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே பூரணமான ஒரு ஆசீர்வாதம், பூரணமான ஒரு வருமானம், பூரணமான ஒரு ஆண்டவரே ஒரு பெரிய நன்மை கிடைக்க உதவி செய்யுங்கப்பா. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாய் அவர் வாழ்க்கையில எந்த ஆசீர்வாதம் பெற முடியவில்லை. ஆண்டவரே, உம்மை கனம் பண்ணி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். கண்களை திறந்தருளும். இந்த காலையில் உம்முடைய உம்மை பார்க்கட்டும், உம்முடைய வசனத்தை கேட்டு நடக்க உதவி செய்யும். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய பிள்ளைகளாய ஆண்டவரே அதிகமான பூர்ணமாக நிரம்புற களஞ்சியம் உள்ள பிள்ளைகளாய் மாற்றி போட ஆசீர்வாதம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து வசனங்களுக்கு ஒப்புக் கொடுங்க, கர்த்தரை கனம் பண்ணுங்க, களஞ்சியங்கள்லாம் பூர்ணமாக நிரம்பும். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.